யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
யூரோப்பில் இருக்கிற எங்களோட புலம்பெயர் மக்கள் வந்துட்டு கொழும்புக்கு போகாமல் இங்கே யாழ்ப்பாணத்திலேயே தரையிறங்கக்கூடிய மாதிரி.
ஸோ வீசா வந்து நான் கிட்டத்தட்ட 1 இயர் மல்டிபிள் என்ட்ரி விசா எடுத்தேன் நான். ஓகே, இப்போ வெற்றிகரமாக மூன்றாவது தடவையாக சூப்பராக இருக்கு ஏர்போர்ட். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் போயிருப்போம் தெரியுமா? இந்த கருவாடு, அடுத்தது இந்த பினாட்டு, இந்த புழுக்கொடியல், இதெல்லாம் கொண்டு போக சொல்லி அது கொண்டு போகிறதுல இருக்கிற ஒரு சின்ன ஒரு அசௌகரியம் வந்து எனக்கு இன்றைக்கு தானே அது விளங்கினது. பாகிஸ்தான் போனதுக்கு வச்சு நோண்டு வாங்கண்டு என்ன வந்தாக்கள் எல்லாருக்கும் வச்சு செஞ்சல அனுப்பியிருக்கீங்க. அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள தான் இருக்குது. இங்கே இருந்து நீங்கள் யூரோப்புக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்கு. ATR 72 சின்ன ஃப்ளைட் பின்பக்கத்தால் தானே ஏறுற மாதிரி இருக்கு. 18 பின்னுக்கு தான். நாங்கள் வந்து இதுக்கு முன்னே பாகிஸ்தான் போனதால் எப்படியும் இமிகிரேஷனில் கொஞ்ச நேரம் மினக்கடுமென்று நினைக்கிறேன். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில் யாழ்ப்பாணத்திலே இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இருந்து கொண்டு இன்னொரு புது நாட்டுக்கு நாங்கள் போக போகிறோம். என்ன நாடுன்னு சொல்லி உங்களுக்கு அதிகமான ஆட்களுக்கு தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஏனைய காணொலிகள் முதல் போட்ட காணொலிகள் நீங்கள் பார்த்து கொண்டு வந்திருந்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் இன்னொரு கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட் இருக்குது. ஸோ இங்கே இருந்துட்டு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பலாலி ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். பலாலி ஏர்போர்ட்டில் இருந்துட்டு எங்களுடைய தொப்புள் கொடி நாடு தமிழ்நாட்டுக்கு போக போகிறோம். தமிழ்நாட்டிலையும் குறிப்பாக சென்னைக்கு போக போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கையிலேருந்து இந்தியாவுக்கும் இந்தியாவிலேருந்து இலங்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் கூட விட்டிருக்கணும். அதாவது கப்பல் கூட நாகப்பட்டினத்துல இருந்துட்டு இங்கே KKS வரைக்கும் இருக்குது. அந்த கப்பல் சேவை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தடப்படுறது. அதால் நான் அந்த விஷயத்துக்கு போக இல்லை. வளமையாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் சேவை ஒரு கிழமை இயங்கு நிலைமையில இருக்கும். அதுக்கு பிறகு வந்துட்டு அது வந்து காலநிலை வேறு வேறு காரணிகள் சொல்லிட்டு அதை வந்து தடப்படுறது வளமையாக இருக்குது. அதால் வந்து நான் ஃப்ளைட்டில் தான் போக போகிறேன். இதுக்கு முன்னம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸுமே வந்திருந்தது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மன்னார் இருக்குது தானே, தலைமன்னார்ல இருந்துட்டு ராமேஸ்வரத்துக்குமே படகு சேவை வந்து ஆரம்பிக்க போயிடும்னு சொல்லியிருக்கிறவ. எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். அதோட இந்த ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோன்ற ஏர்லைன்ஸால தான் நடத்தப்படுது. ஸோ நாங்கள் ஒரு ஈவெண்ட் ஒன்றுக்கு எங்களை அழைச்சிருந்தவ, அதுக்காக தான் நாங்கள் போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு கிழமைக்கு மேலேயே நாங்கள் தமிழ்நாட்டில் தான் எல்லா இடங்களையுமே சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அங்கே என்னென்ன விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்ன்றதை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட காணொலிகள் வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நான் இப்போ வந்து தற்காலிகமாக பாவிக்கிற பேக் வந்து டெக்கத்லோனில் ஃபோக்லைசர்ன்ற பிராண்ட் தான். அதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன் ட்ராவல் 500 ஆர்கனைசர்ன்னு சொல்லி. இது வந்து டிசைன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டுக்குள்ளே நாங்கள் செக்இன் லக்கேஜ் இல்லாமல் கேபின் லக்கேஜ் இருக்குது தானே, உள்ளுக்கு ஃப்ளைட்டுக்குள்ளேயே கொண்டு போகலாம். அதுக்கு வந்துட்டு அந்த கேபின் சைஸுக்கு ஏற்ற மாதிரியே இதை வந்து டிசைன் பண்ணவே அதால் வந்துட்டு இதுக்கு பெருசாக பார்த்த உடனே சின்ன பேக் என்னட்டு விட்டுருவினம். ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை அப்படி காட்டுறேன். கம்பார்ட்மெண்ட்ஸ் மாதிரி இருக்கும். உங்களுக்கு இஞ்சால ஒரு சின்ன சிப் இருக்குது, இதுக்குள்ளே சின்ன சின்ன சாமான்களை போட்டுட்டு இங்கால இன்னொருமே கம்பார்ட்மெண்ட் இருக்குது, ஸோ சின்ன பவுச் வைக்கக்கூடிய மாதிரி. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இது நடுவால் தான் திறக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ இந்தியாவில் வந்துட்டு பெரிய கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே எங்களோட உடுப்பு கொஞ்ச நாள் தான் போகிறோம், அதுக்கு தேவையான உடுப்புகள் எல்லாத்தையுமே வச்சுட்டோம். அடுத்தது இதில் ரெயின் கவருமே வரும். நான் முதல் பாவிச்ச பேக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம், அது கொஞ்சம் பெருசு. அது வந்து 60 லிட்டராக இருக்கணும். ஸோ இது வந்து மொத்தமாக 40 லிட்டர். இதுக்குள்ளே வந்து ரெயின் கவருமே வரும். ஸோ சின்ன கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இவ்வளோதான் இந்த பேக். இதுதான் நான் இப்போ தற்காலிகமாக பாவிச்சு கொண்டு இருக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம் ஏர்போர்ட்டை நோக்கி. கிட்டத்தட்ட ஒரு 2:10க்கு வந்து செக்இன் லக்கேஜ் எல்லாம் அந்த கவுண்டர் வந்து க்ளோஸ் பண்ணிடுவினோம். ஆனால் ஃப்ளைட் வந்து 3:55க்கு தான் எடுப்பினோம். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு முன்னம் போக வேணும். சின்ன ஏர்போர்ட்டுன்றபடியாக அதிகளவான ஆக்களும் பெறாத வேண்டபடியாக நாங்கள் 3 மணி நேரத்துக்கு முன்னமே போகல. கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. மட்டமான டைமில் தான் நாங்களும் போய் கொண்டிருக்கிறோம். சரி, இப்போ நாங்கள் ஏர்போர்ட்டை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு சொன்னால் டைமுக்கு போகாட்டி இதில் பார்த்தீங்கன்னா செக்இன் லக்கேஜ் இருக்குது. இதுக்குள்ள யாழ்ப்பாணத்தினுடைய புட்டுப்பானையெல்லாம் கொண்டு போகிறோம். புட்டுப்பானை, சருவம் அதெல்லாம் கொண்டு போகிறேன். எனக்கு இல்லை, இந்தியாவில் இருக்கிற அண்ணாக்கும் இல்லை, இன்னொரு அண்ணாக்கு அவர் கொண்டே, அதாவது சிங்கப்பூர்ல கசியன் அண்ணா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர்கிட்ட அந்த சாமான் போகும்போது அவர் வந்து இந்தோனேசியாவுக்கு கொண்டு போய் கொடுக்க போறார். எங்களோட தமிழ் மக்கள் அங்கே இருக்கணும். ஸோ ஒரு குறிப்பிட்ட சாமானியெல்லாம் நான் கொண்டு போறேன், என்னால் முடிஞ்ச இதை வந்து செய்வேன் கேட்டிருந்தவ. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ படகு சேவையை பற்றி கதைக்க வேணும். இந்த படகு சேவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முந்த நாள் தான் வந்திருந்தவ. ஏன்னா முந்த நாள் தானே, முந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல இருந்துட்டு இங்கே இலங்கைக்கு வந்து வந்திருந்தது. இன்றைக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பல் சேவை, அந்த படகு சேவை வந்துட்டு நிப்பாட்டினோம். இது அடிக்கடி நடந்து கொண்டிருக்கு. அதால வந்துட்டு நான் டிக்கெட் புக் பண்ணிக்க முதலே ஜோதிச்சேன், நாங்கள் இதில் போடுவோம்னு சொல்லி. அது வந்து பார்த்தீங்கன்னா பாதி விலையா குறைவு. ஸோ வந்துட்டு நீங்க அதில் போட்டீங்கன்னா பாதி விலையா குறையும். ஆனால் எப்போ வந்துட்டு அதை தடைப்படுத்துவினும், எப்போ வந்து அது இயங்கு நிலைமைக்கு போகும்ன்றது சந்தேகத்துரிய விஷயம். அதால வந்து நான் ஃப்ளைட்டை தான் போட்டேன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ இருக்குது தானே, இண்டிகோ அந்த ஃப்ளைட் தான் இங்கே இருந்து போகுது, யாழ்ப்பாணத்துலேருந்து சென்னைக்கு போகுது. அடுத்த மாதம், அதாவது இப்போ வந்து 27ஆம் தேதி, இந்த வார மாதம் இருக்குது தானே, மார்ச் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து திருச்சிக்கு விட போகிறேன். யாழ்ப்பாணத்துலேருந்து திருச்சிக்கும், திருச்சிக்கு இருந்து யாழ்ப்பாணத்துக்கும் உரிய ஃப்ளைட்டை வந்து விட போயின்னு சொல்லியிருந்தவ. பார்ப்போம் எந்த அளவுக்குன்னு சொல்லி. நான் வந்து பார்த்தீங்கன்னா புக் பண்ண ஃப்ளைட்டுன்ற விலை வந்து 65,000க்கு கிட்ட வந்தது, அப் அண்ட் டவுன். ஸோ நீங்கள் உங்களோட விலைக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் டேட்டை சேஞ்ச் பண்ணக்கூடிய மாதிரி டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா இதை விட கொஞ்சம் விலை கூடும். ஸோ இண்டிகோ வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னாலே பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா ஒரு 10 நிமிஷத்துல வந்து செக்இன் வந்து க்ளோஸ் பண்ணிடுவீனம். பார்ப்போம் எங்களால் டைமுக்கு போயிட்டு ஃப்ளைட்டில் செக்இன் பண்ணி ஏறக்கூடிய மாதிரி இருக்குதா இல்லையான்றதை பார்ப்போம். என்ன சொல்ற ஜெரின், போகலாமா இல்லை இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல தானே?
ஏர்போர்ட்டு கிட்ட முட்ட பக்கத்துல வந்துட்டோம். அலசின ஏன் லேட்டா வந்து நீங்க? லேட்டா வந்து பாருங்க, நான் இப்போ ஃப்ளைட்டை விட போறேன்.
அதான் ஒரு மணிக்கு போக மாட்டேன், 1:30க்கு போக மாட்டேன். செக்கின் 2:45க்கு தான் ஃபிளைட் பிரச்சனை இல்லை. அந்த செக்கின் டைம் பார்க்கல எங்களை சொல்றோம்.
இந்த பக்கத்துல வந்துட்டேன். வேற இந்த ஏர்போர்ட்டை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இங்கால இராணுவத்தினர் தான் பிடிச்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் பொதுமக்களோட காணிகள்.
இப்போ மழையும் சரியா பெய்யுதுன்னு தெரியும். அதுல வந்து நாங்களே நீ அதுல டிக்கெட் எடுத்து அதுல எங்களை செக்கிங் பண்ணி விடுறதுக்கே 10 நிமிஷம் ஆயிரும். இப்ப காயின் இறங்கி ஓடத்தான் இருக்கு. என்ன அப்படியே
அது சரி, இப்ப நாங்க ஏர்போர்ட்டு கிட்ட வந்துட்டோம். இதுல பாத்தீங்கன்னா தெரியும், யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
நல்ல மழை பெய்யுது, சரியான நேரம் தான் வந்திருக்கிறோம். பாப்போம், இனி இதுல இருந்துட்டு எங்களை செக் பண்ணி உள்ள எல்லாம் பதிஞ்சு போட்டு தான் உள்ள அனுப்புவினோம். குறிப்பா இந்த ஏர்போர்ட்டை சுத்தி இருக்கிற எல்லா இடமுமே வந்து பாத்தீங்கன்னா அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ள தான் இருக்குது.
இதுலதான் வச்சு செக் பண்ணி வாகனங்களை எங்களை எல்லாம் செக் பண்ணி பேக்கு எல்லாம் செக் பண்ணி மழையா இருக்கு. நாங்க குடையும் கொண்டு என்ன செய்ய போறோம்னு தெரியாது.
இந்த வரினம் இதுல இப்ப பதிஞ்சு போட்டு தான் உள்ள விடுவினம்.
முதல்ல இதெல்லாம் புல்லால போட்டுருந்தாங்க, இப்பதான் போட்டு விட்டுருக்காங்க.
ஓகே, இப்ப ஏர்போர்ட்டுக்குள்ள வந்துட்டோம். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
மழையண்டு சில வேளை வந்து
ஃப்ளைட் நிப்பாட்ட மாட்டாங்க,
கேன்சல் ஆனாலும் கேன்சல் ஆமா.
பாப்போம்.
மழையா கிடக்கு, இறங்கி இடம் இதுல இடல்ல நிக்கிறதுக்கு இடம் இல்ல. சரி பாய், சந்திப்பா.
சரி, நான் அப்படியே உள்ள போறேன், சந்திப்பேன். பாய் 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 பாய். ஓகே, இப்போ செக்இன் எல்லாமே முடிஞ்சுது. ஈஸியாக தான் இருந்தது. அடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே எனக்கு எதிர்பார்ப்பு இருக்கு என்னென்னா, இங்கேருந்து நீங்கள் யூரோப்புக்கெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கு. அங்கேருந்து வர ஃப்ளைட்டில் தான் போகணும். சின்னனா ஒரு டியூட்டி ஃப்ரீ இருக்குது, எடிஷன் டியூட்டி ஃப்ரீன்னு சொல்லி. அப்படியே நாங்கள் இந்தியாவில் வந்தோம்னு சொன்னால் இதில் வெயிட்டிங் பண்ணிவிட்டு கேட் ஓப்பன் பண்ணின உடனே நாங்கள் உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போயிட்டு வெயிட் பண்ணுவோம். ஃப்ளைட் வந்து இறங்கிட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட 3:25க்கு வந்து இறங்கிட்டு பக்கத்துலேருந்தே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ, அதுதான் அதுதான் வேனுக்கு பின்னு. ஓ, அதுதான்.
சின்ன ஒரு ஏர்கிராஃப்ட் தான். இதில் இருந்துட்டு ஒரு 50 மீட்டர் கூட இருக்காது, வாகனத்தை கொண்டு போய் தான் ஏற்றுக்கணும்.
விளங்குது.
மற்றது இங்கே இருந்துட்டு ஃப்ளைட்டுக்கு போர்டு ஆகிற ஆக்களையும் வந்துட்டு வாகனத்தெல்லாம் கொண்டு போய் விடுவினேன்.
இருக்கு இருக்கு. பாருங்க, இறங்கத்தான் தான் கொண்டு போறான். ஏனிய
கொஞ்சம் ஃப்ளைட் டிலே ஆகிட்டு தான் நினைக்கிறேன் நான். இங்கேருந்து 4 மணிக்கு வெளிக்கிடும், அங்கே வந்து 5 மணிக்கு சரியாக போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 1 hour தான் ட்ராவலிங் டைம்.
இருக்கைகளில் அமர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே அனௌன்ஸ் பண்ணிடும், போர்டிங் பாஸ் எல்லாம் இருக்கு அட்டை அப்படியெல்லாம் சொல்லிடணும்.
எங்களில் தெரிவு செய்தமைக்கு நன்றி. இந்த பயணம் உங்களுக்கு இனிய பயணமாக அமைய வாழ்த்துகிறோம். Please remain seated during this announcement. This is the pre-boarding announcement for the passengers traveling on Indigo flight.
இப்போ ஆங்கிலத்தில் சொல்லிடணும். Okay, boarding வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டுது. இதில் வந்து இந்தியா அண்ணாமலை கொஞ்சம் பேர் இருக்கணும். அவையுமே வந்து இந்த கப்பல் சேவை வந்து தடப்பட்டதை வந்து கவலையாக சொல்லிடணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து குறைஞ்ச விலையில் போகிறது அது ஒன்று தான். கிட்டத்தட்ட 29,000 இருந்தது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகப்பட்டினம் இருக்குது தானே, நாகப்பட்டினத்திலேருந்து இலங்கையினுடைய வடபகுதி கேகேஸ் வரைக்குமே இயங்கு நிலையில் இருந்தது. முந்த நாள் வந்தது படகு, அதுக்கு பிறகு வந்து அது தடப்பட்டுட்டு. ஸோ பிறகு வந்துட்டு ராமேஸ்வரத்துல இருந்துட்டு மன்னார் வரைக்குமே வரப்போகுதுன்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கணும். எந்தளவு சாத்தியம்னு தெரியல. அடுத்த மாதம் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருந்துட்டு இங்கே வரைக்கும் ஃப்ளைட் விட போயிடணும்னு சொல்லியிருக்கணும். இப்போ வந்து சென்னையிலேருந்து யாழ்ப்பாணம் மாதிரி திருச்சியில இருந்துட்டு யாழ்ப்பாணத்துக்குமே விட போயிடும் இந்த வார மாதம் 2025 மார்ச் மாதம் இறுதி பகுதியில். இதிலிருந்து ஒரு 50 மீட்டர் தான் இருக்குது. ஆனால் பஸ்ஸில் தான் கொண்டு போய் விடணும். சரியான பக்கத்தில் நடந்தே போகலாம். சின்ன ஏர்லைன்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் ATR 72 சின்ன ஃப்ளைட் பின்பக்கத்தால் தான் ஏறுற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் வந்து இங்கேருந்து போய் கொண்டிருந்தது. 18 பின்னுக்கு தான் ATR 72 flight, 2 seater, அங்கால 2 இஞ்சால 2. சின்ன ஒரு ஏர்க்ராஃப்ட் தான். புது ஏர்க்ராஃப்ட் தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல்லாக புதுசாக தான் இருக்குது.
நாங்கள் வந்து இதுக்கு முன்னே பாகிஸ்தான் போனதால் எப்படியும் இமிக்ரேஷனில் சென்னையில் வச்சு கொஞ்ச நேரம் மினக்கடுமென்று நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு இதான் சொல்லி. ஆனால் சந்துரு அண்ணா வந்துட்டு என்னோட பாகிஸ்தான் வந்தவர். அவர் வந்துட்டு திருப்ப போய்க்கல எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சொன்னவர். போயிட்டு என்ன மாதிரின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
இது வந்து சின்ன ரன்வேயாக இருக்கிறதாலன்னு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃப்ளைட் எல்லாம் போகிறதில்ல. அடுத்த வருஷம் வந்துட்டு இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்கணும். பார்ப்போம். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் யூரோப்பில் இருக்கிற எங்களோட புலம்பெயர் மக்கள் வந்துட்டு டிரெக்டாகவே கொழும்புக்கு போகாமல் இங்கே யாழ்ப்பாணத்திலேயே தரையிறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு குறுகிய ஃப்ளைட்டுகள் தான் வந்து இறங்குது. பார்ப்போம், அடுத்த முறையெல்லாம் சரி வந்துட்டுன்னு சொன்னால் பெரிய ஏர்கிராஃப்ட் எல்லாம் இங்கே இறங்கக்கூடிய மாதிரி வசதிகள் எல்லாம் செய்வினம்.
ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆகுது. நாங்கள் மேலே போய்க்கல எங்களோட யாழ்ப்பாணம் ஏரியல் வியூவில் என்ன மாதிரி இருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதை சுற்றி இருக்கிற பெருந்திரளான இடம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் காணிகள் இன்னும் விடுவிக்கப்படலை. ஸோ இந்த விமான நிலையம் வந்துட்டு விஸ்தரிக்கப்பட்டு ஏகப்பட்ட இந்த மக்களோட காணிகளும் விடுவிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அதை சுற்றி இருக்கிற மக்கள் வந்து அதிகளவாக பயன்பெறுவினம். அதோட இதை சுற்றி வந்துட்டு ரெஸ்டாரண்ட், ஸ்டே பண்ணுறதுக்கான இடம், ரிசோர்ட் எல்லாம் இருக்குல்ல, அந்த மக்களோட வாழ்வாதாரம் உயரக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ நாங்கள் கடற்கரையை தாண்டி போக போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. மேலே இருந்துட்டு யாழ்ப்பாணத்தை பார்க்கலே அவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து கேகேஸில் இருக்கிற பகுதிகள்.
நேரம் சரியாக கிட்டத்தட்ட 5 மணி 4 நிமிஷம் ஆகிட்டு சென்னைக்கு நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் லேண்ட் ஆகிடும்.
சென்னைக்கு நாங்கள் சரியாக 5:10க்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் லேண்ட் ஆகிரும்.
இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இண்டிகோ வந்து அந்த ATR 72 வகை விமானம் தான் பயன்படுத்தப்படுது. சின்ன ஏர்கிராஃப்ட் தான் நான் நினைக்கிறேன். டொமஸ்டிக்கு யூஸ் பண்ணுறதா இருக்கும். இப்போ சென்னையிலேருந்து திருச்சி போகிற அப்படியான ஃப்ளைட்டாக இருக்கும். ஓகே, இப்போ வெற்றிகரமாக மூன்றாவது தடவையாக தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு. எங்கேயுமே கனெக்டிங் பிரிட்ஜ் இல்லை, பஸ்ஸில் தான் கொண்டே விடுவேன். அந்த பக்கம் பாருங்க போகுது சின்ன ஏர்கிராஃப்ட் தான். ஃபுல்லாகவே இதில் இண்டிகோ ஃப்ளைட் தான் இருக்கு. ஓகே, இப்போ இமிக்ரேஷன் எல்லாம் அப்படியே முடிச்சுட்டு வந்துட்டோம். எந்த வித கேள்வியுமே இல்லை. இது மூன்றாவது தடவை வாரதால் கேள்வி கேட்கலன்னு நினைக்கிறேன். வீசாவும் இருந்தது. ஸோ வீசா வந்து நான் கிட்டத்தட்ட 1 year multiple entry visa எடுத்தேன். நான் கிட்டத்தட்ட 10,500 ரூபா வந்தது இலங்கை பெறுமதிக்கு. நான் யோசிச்சேன், நான் பாகிஸ்தான் ஆல்ரெடி போனதால் வந்து இங்கே இந்தியாவுக்கு வரைக்கும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்கன்னு சொல்லி எந்த வித கேள்வியுமே இல்லை. ஸோ பார்த்துட்டு ஒன்றுமே கேட்கல. கணக்கு நாடுகள் போனதாலே என்னவோ தெரியலை, ட்ராவல் ஹிஸ்ட்ரி இருக்கிறதால. நான் ஏர்போர்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, சூப்பராக இருக்குது ஏர்போர்ட். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் போயிருப்போம் தெரியுமா, நல்லா செஞ்சு வச்சுருக்கணும். முந்தி வாரது வந்துட்டு இதுக்கு முதல் வருஷம் வரைக்கும் சின்ன ஏர்போர்ட்டாக இருந்தது. நான் நினைக்கிறேன் அது வேறு பகுதியாக இருக்கும். இப்போ ஏர்போர்ட் திருத்தினவன், அதுக்கு பிறகு நல்ல வடிவாக இருக்குது. இலங்கையில் இருந்துட்டு இந்த வெளிநாட்டுக்கு அம்மா மேர் அவையோட எல்லாம் வருவீங்க தானே இலங்கைக்கு. இலங்கைக்கு வந்துட்டு அவன் இந்த அம்மா மேர் இல்லாட்டி அவன் இந்த வீட்டுக்காரர் எல்லாருமே சொல்லி விடுவேணும், இந்த கருவாடு, அடுத்தது இந்த பினாட்டு, இந்த புழுக்கொடியல் இதெல்லாம் கொண்டு போக சொல்லி. அது கொண்டு போகிறதுல இருக்கிற ஒரு சின்ன ஒரு அசௌகரியம் வந்து எனக்கு இன்றைக்கு தானே அது விளங்கினது. என் ஏர்போர்ட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு மற்ற சர்வம் இதெல்லாம் கொண்டு வந்தேன். நான் கொண்டு வரைக்குள்ள தான் சின்ன சின்ன ஒரு தர்ம சங்கடமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அப்போ தான் இந்த ஜோக்குகளை எல்லாம் சொல்லி நம்ம வெளிநாட்டு யூடியூப் சேனல் இல்லாட்டி வெளிநாட்டில் இருந்துட்டு இலங்கைக்கு வந்துட்டு போராக்கள் எல்லாம் சும்மா பம்பலா சொல்கிற, எங்கட அம்மா வந்துட்டு கருவாடை கொண்டு போக சொல்கிறாடா என்ன செய்கிறேன்னு சொல்லி. அது எனக்கு இன்றைக்கு தான் அது இந்த தாற்பயம் எல்லாமே விளங்கினது. சரி, இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம். A5 அவுட்டில் தான் நிற்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு என்னுடைய நண்பர் தான் வந்துட்டு என்னை பிக்கப் பண்ண போகிறார். யாருன்னு உங்களுக்கு தொடர்ச்சியாக என்ன காணொலிகள் பார்க்குறாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் சரியாக யோசித்தேன். நான் என்னென்னா பாகிஸ்தானுக்கு போன என்னுடைய வேறு நண்பர்கள் வந்துட்டு திருப்ப சென்னைக்குள்ள வரைக்குள்ள ஏகப்பட்ட கெடுபிடிகள், கிட்டத்தட்ட 1 மணத்தியாலம் 2 மணத்தியாலம் அவையெல்லாம் விசாரணைக்கு உட்படுத்தி இருந்தவ. ஆனால் என்ன வந்து எந்த விதமான விசாரணை எதுவுமே உட்படுத்தலை. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஏனெண்டா அந்த ரெண்டு நாடுமே கருத்து வேறுபாடு நாடாக இருந்தாலுமே வேறு வெளிநாட்டவர்கள் வந்துட்டு ரெண்டு நாடுக்குமே போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் வந்துட்டு இலங்கை பிரஜை வந்துட்டு ரெண்டு நாடுக்குமே போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. ஸோ அப்படி நாங்களுமே எல்லா நாடுகளையும் சுற்றி பார்க்க போய்க்க பாகிஸ்தான் என்ற நாடுக்குமே போயிருக்கிறோம். அதால் ஏதாவது பிரச்சனை வருமோன்னு சொல்லி நான் ஜோதிச்சேன். நான் உங்களுக்குமே கேள்வி வந்திருக்கும், எந்த வித பயமுமே இல்லை. ஸோ நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு ரெண்டு நாட்டுக்குமே போய்க்கொள்ளலாம்ன்றதான் என்னுடைய கருத்து. இந்த ஆள் வந்துட்டு வணக்கம் அண்ணா.
நான் அங்கன தான்டா வந்தேன். அங்கன வந்துட்டு மேலே ஏறிட்டேன்டா.
ஆஹா போமா, சரியா பயந்து கொண்டு வந்தேன் நான்.
போலாம். என்ன ஏன்டா?
பாகிஸ்தான் போனதுக்கு வச்சு நோண்டு வாங்கண்டு ஏன்டா வந்தாக்கள் எல்லாருக்கும் வச்சு செஞ்சல அனுப்பியிருக்கீங்க.
ஆ, போன தடவையே வந்தீங்கல்ல
ஓ, ஆனால் இந்த முறை எந்த கேள்வியுமே கேட்கல, விட்டுட்டேன். எங்கே ஸ்டே பண்ணுற எதுவுமே கேட்கல.
நீ. அதுக்கப்புறம் இது போயிருந்தல்ல வியட்நாமா?
ஓ, சிங்கப்பூர் வியட்நாம் அந்த சைட் போனதால பிரச்சனை.
ஆ, அதனால இது அந்த ஊருக்கே எதுவும் பண்ணல.
ஆனால் ஏர்போர்ட் ஃபுல்லாக மாற்றி செஞ்சுட்டாங்கண்ணா, நல்லா இருக்கு.
அப்படியா?
கடைசியாக வந்த ஏர்போர்ட் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு இல்லையா? இது புதுசாக செஞ்ச ஏர்போர்ட்டா?
இல்லை இல்லை, அது இது பண்ணிட்டே இருப்பாங்க, இந்த இது சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க.
ஆஹா. ஏர்போர்ட்ல இருந்துட்டு வெளியால் வந்தால் மெட்ரோ இருக்குது. மெட்ரோவில் தான் நாங்கள் அப்படியே வெளியில் போக போகிறோம். எங்கே நான் மெட்ரோவில் அடுத்த இடத்துக்கு போகிறோம்? எங்கே போகிறோம்? வெளியில் போகிறோமா இல்லாட்டிக்கு மெட்ரோவிலே போக போகிறோமா?
என்னோட இது மெட்ரோ கார்டு, என் வண்டி இது பார்க்கிங் நிற்கிது.
Okay okay.
So metro கார்டை ரீசார்ஜ் பண்ணிவிட்டு கீழே போயிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு ஒரு டீயை குடிச்சு வீட்டுக்கு போகிறோம்.
ம் ஓகே ஓகே.
வண்டலூர்.
வண்டலூருக்கு தான் நாங்கள் போக போகிறோம். வண்டலூரில் அண்ணாட வீட்டில் தான் நான் ஸ்டே பண்ண போகிறேன். ஸோ மெட்ரோவில் நாங்கள் போக வரையில் மெட்ரோ கார்டை ரீசார்ஜ் பண்ண வந்து நாங்கள் ஏற்கனவே சிங்கப்பூர்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கே ஃபுல்லாக மெட்ரோ தான் பயன்படுத்துவாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இருக்குது, இதுக்கு முதல் தடவையாக நான் இந்தியாவுக்கு வரைக்கல நாங்கள் வந்து ஒரு 2 நாள்லேயே இங்கே வந்து இலங்கையில் பொருளாதார சிக்கல் வந்துட்டு அப்போ 2 ரூபா 50 சதமாக இருந்தது. நாங்கள் 2 ரூபா 50 சதம் கொடுத்தோம்னா இந்திய காசு 1 ரூபா தர வேணும் அப்படி இருந்தது. பிறகு 4 ரூபாய்க்கு கிட்ட போயிட்டு அப்போ அதால் சரியாக கஷ்டப்பட்டு நாங்கள் கார்டை வந்து லிமிட் பண்ணிட்டு நம்ம அப்படி கணக்கு பிரச்சனைகள் இருந்தது. அப்போ மெட்ரோ எல்லாம் யூஸ் பண்ண எல்லாம் தெரியாது. அப்போ தான் முதல் தடவையாக நான் வெளிநாட்டு பயணம் போகிறேன். அதுக்கு நான் தெரிவு செஞ்ச நாடு வந்து தமிழ்நாடு தான். இப்போ மூன்றாவது தடவை வந்திருக்கேக்கில் சந்தோஷமாக இருக்குது. இப்போ மெட்ரோ ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் போயிட்டு பைக் எடுத்துகிட்டு வெளிக்கிட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் ஏர்போர்ட்ல இருந்துட்டு வெளியால் வந்துட்டோம். இங்கே வந்துட்டு ஹெல்மெட் வந்து கட்டாயம் முன்னுக்கு இருக்கிறாள் போடணும் அண்ணா.
ரெண்டு பேருமே போடணும்.
ஓ, ரெண்டு பேருமே போடணும்.
இதே போகுது.
ஆனால் அவ்வளோத்துக்கு இப்போ இலங்கை மாதிரி எல்லாம் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் இல்லை. ஆனால் இங்கே போடணும்னு தான் எல்லாருமே சொல்லினோம்.
First ஆள் மேண்டேட்,
இலங்கையில என்ன சொன்னால் ஃபைன்.
10% மேண்டேட்.
நான் இப்போ ஹெல்மெட் போடாமல் தான் போய் கொண்டு இருக்கிறேன். ஸோ இது வந்து இலங்கை இல்லை, இந்தியா. யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு நான் இங்கே சென்னை வந்து இறங்கின உடனே இப்போ வேலை விட்டுட்டு வீட்டை போறாக்கள் பயங்கர க்ரௌடாக இருக்குது. இதே கொஞ்சம் தான் சொல்லினேன், ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது. ஏன்னா அங்கே வந்து சனத்தொகை குறைவு, அதால் எங்களுக்கு ஆட்கள் இருக்கிறது வந்து குறைவாக தெரிகிறது அடர்த்தி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனவேர் இருக்கிறதால நச நசன்னு அப்படியே க்ரௌட் சவுண்ட், வாகனங்கள் இரைச்சல் அதுதான் இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் இலங்கையில் யாழ்ப்பாணத்துலேருந்து வலிக்கிட்டு இப்போ தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறேன். சில பேருக்கு கேள்விகள் வரலாம், எதுக்காக வந்தேன்னு சொல்லி. ஸோ இதை நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதில் தெரிய வரும். கன பேருக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வரணுமென்ற ஆசை இருக்கும், இல்லாட்டிக்கு இலங்கையில இருந்துட்டு எங்களை மாதிரி புது நாடுகளுக்கு பேக் பேக்கிங் செய்யணுமென்ற ஆசை இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு எங்களோட மொழி தெரிஞ்ச நாடுக்கு நீங்கள் முதல்ல சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ட்ராவலில் நீங்கள் அனுபவிக்கிற அந்த பிரச்சனைகள், சவால்களை எதிர்கொள்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நானுமே வந்துட்டு இலங்கையிலேருந்து முதலாவதாக பேக் பேக்கிங் செஞ்ச நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாடு தான், சவுத் பார்ட். தமிழ்நாட்டில் இருந்து ஆரம்பித்து அப்படியே கேரளா வழியால் போயிட்டு அப்படியே திருப்ப சென்னை வந்துட்டு நான் திருப்ப ரிட்டர்ன் வந்தேன். ஸோ உங்களுக்கு எங்களோட சேனலில் பார்க்குற இலங்கையில் இருக்கிற இளம் யுவதிகள் வந்துட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணணுமென்ற ஆசை இருக்கலாம், தனியாக சோலோவாக ட்ராவல் பண்ணணுமென்ற ஆசை இருந்தால் நீங்கள் வேறு மொழி தெரியாத நாடுகளை ஸ்டார்ட் பண்ணுறதை விட்டுட்டு இப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் சுற்றி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அதில் இருந்துட்டு வேறு வேறு நாடுகளுக்கு போய்க்கொள்ளலாம். சரி, நான் இப்போ இலங்கையில இருந்துட்டு வெளிக்கிட்டு வரைக்கல பேங்கில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்களோட பேங்குக்கு கால் பண்ணி எங்களோட ஏடிஎம்மை வந்துட்டு தமிழ்நாட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி மாற்ற வேணும். இந்த இலங்கையின் பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி எங்களோட கார்டை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் லிமிட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பீங்கன்னா அது பேங்குக்கு பேங்க் மாறும். நீங்கள் பேங்கில் உள்ள ஏடிஎம் கார்டுக்கு பின்னுக்கு இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னாலே அவை மேலதிக தகவல்களை உங்களை சொல்லிக் கொள்வினம். ஸோ நான் போகிற நாடுகளில் இப்போ எந்த நாடாக இருந்தாலும் சரி, சிங்கப்பூராக இருக்கலாம், தாய்லாந்தாக இருக்கலாம், இல்லை கம்போடியாவாக இருக்கலாம், இல்லாட்டிக்கு ஆஃப்ரிக்காவில் ஏதாவது ஒரு நாடாக இருந்தாலுமே நீங்கள் இலங்கையில் இருக்கிற உங்களோட கொமர்ஷியல் பேங்கோ இல்லை பிஓசி பேங்குக்கோ நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா அவை அதுக்குரிய மாதிரி மாற்றி விடணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு கார்டை யூஸ் பண்ணால் உங்களோட கார்டு வந்து களவாடப்பட்டுட்டுன்னு அவன் நினச்சி கொண்டு உங்களோட கார்டை வந்து பிளாக் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ இல்லாட்டிக்கு நீங்கள் இப்போ தமிழ்நாட்டுக்கு வரீங்கன்னா உங்கள் இலங்கையில் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்துட்டு ஆட்கள் வருவினும், அதால் வந்துட்டு நீங்கள் ஜுவல்லரி ஷாப்போ இல்லை வேறு எங்கேயோ போனீங்கன்னா மணியை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இந்திய காசை கொடுத்து இலங்கை காசும், இலங்கை காசு கொடுத்து இந்திய காசும் நீங்கள் வாங்குறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நான் ஒரு கொஞ்சம் காசு மாற்றிட்டு வந்தேன். நான் இந்திய காசு வந்துட்டு 3 ரூபா 60 சதம். ஒரு இந்திய காசு வாங்கணும்னா நாங்கள் இலங்கை காசு வந்து 3 ரூபா 60 சதம் கொடுக்க வேணும். நீங்கள் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி காட்டை மாற்றுறதா இல்லாட்டிக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வாரதான்றதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.